பத்திரிகையாளர்களுக்கு வெள்ள நிவாரணப் பொருட்களை வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே, வணக்கத்திற்குரிய மேயர் சகோதரி பிரியா அவர்களே, பத்திரிகையாளர்களை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் பத்திரிகையாளர் திரு பாரதி தமிழன் அவர்களே, வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி 4 நாட்களுக்கு முன்பு நடக்க வேண்டிய நிகழ்ச்சி 2 முறை தள்ளி வைத்துவிட்டு இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இன்று காலை நான் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கும்போது கூட ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், இன்றைக்காவது அந்த நிகழ்ச்சி நடக்குமா, வருவீங்களா அப்படின்னு. அந்த உரிமையோடு கேட்டார். நான் சொன்னேன், ஏதோ வேண்டும் என்று தள்ளி வைக்கவில்லை. சென்னையில் இவ்வளோ மிகப்பெரிய ஒரு வெள்ளம், அப்பொழுதே நம்முடைய கழக தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அண்ணன் சேகர்பாபு அழைத்து என்னை அழைத்து இந்த பத்திரிகை நண்பர்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை உடனே வழங்குங்கள் என்று உத்தரவிட்டார். அப்பொழுதே அதற்கான தயாரான பணிகள் அப்பொழுதே அதெல்லாம் தயார் செய்து விட்டார் அண்ணன் சேகர்பாபு அவர்கள். அப்பொழுது அந்த சுற்றுப்பயணத்தில் இருந்தேன். அதன் பிறகுதான் உங்களுக்கு தெரியும் தூத்துக்குடி, நெல்லை தென் மாவட்டங்கள் எவ்வளவு பெரிய மழை பெஞ்சதுன்னு. எனவே அந்த பணிகளில் நிவாரணப் பணிகளில் ஈடுபடுவதற்காகத்தான் நான் அங்கே சென்று விட்டேன். அதனால்தான் 2 முறை இந்த நிகழ்ச்சியை தள்ளி வைக்க நேரிட்டது. அதற்கு இந்த நேரத்தினுடைய வருத்தத்தை நான் தெரிவித்துக் கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு பல்வேறு மக்களை சந்திக்க போனாலும் எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் சந்திப்பது உங்களை மட்டும்தான். முதலில் எங்கே போனாலும் நீங்கள் தான் இருப்பீங்க. உங்களை தாண்டி நாங்கள் மக்களை சந்திக்க முடியாது. அதே போல் இந்த வெள்ள நேரங்கள்லையும் பேரிடர் காலங்கள்லையும் எங்களோடு கூட இருந்து எங்களையும் வழிநடத்தி எங்களுக்கு முன்பாகவே அங்கே சென்று எங்கெங்கே பிரச்சனைகள் இருக்கிறது, எங்கெங்கெல்லாம் நாங்கள் வர வேண்டும் என்று கட்டளையிடுவதும் எங்களை வழிநடத்துவதும் பத்திரிகை நண்பர்களாகிய நீங்கள் தான். எனவே உங்களுக்கு இந்த நலத்திட்ட உதவிகளை வழங்குவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். நம்முடைய முதலமைச்சருடைய அரசு பத்திரிகையாளர்களுக்கு எப்பொழுதும் உங்களுக்கு துணை நிற்கும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அண்ணன் சேகர்பாபு அண்ணனுக்கு மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள்.